அனைவருக்கும் வணக்கம். DrSJ HotTv வரவேற்கின்றேன். ரொம்ப நாளாக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு ப்ராடக்ட் இப்போ கையில் வந்திருக்கு, ப்ரம்மி ஆயில், அதாவது வல்லாரை எண்ணெய். இந்த வல்லாரை எண்ணெய் வந்து குறிப்பாக தூக்கமின்மை பிரச்சனை இருப்பவர்கள், முடி கொட்டுற பிரச்சனை, கிரே ஹேர் இருக்கிறது, முடி வளர்ச்சி கம்மியாக இருக்கிறவங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி மனநல சம்மந்தமாக அல்லது தூக்கம் சம்மந்தமான பிரச்சனை இருப்பவர்களுக்கு ஒரு அருமையான வெளிப்புற பூச்சி தான் இந்த ப்ரம்மி ஆயில். இது வந்து கொஞ்சம் ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வல்லாரை, வெட்டிவேர், சந்தனம், கோஷ்டம், இதெல்லாம் பால் மற்றும் நல்லெண்ணெயில் ப்ராசஸ் பண்ணி வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு மல்டி ஹெர்ப்ஸ், அதாவது செவன் ஹெர்ப்ஸ் இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய். இது தூக்கமின்மை பிரச்சனை இருப்பவர்கள், மன அழுத்தம் இருப்பவர்கள், ரொம்ப ஞாபக மறதியாக இருக்கிறவங்க, கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருக்கிறவங்க. ஏன்னா இந்த காலத்தில் நிறைய ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறது, ரொம்ப லேட் நைட் ஸ்லீப்பிங் இருக்குது, ஃபோனை யூஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் தூக்கம் வரல அப்படின்னு கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. அவர்களுக்கு தூக்க மாத்திரைக்கு பதிலாக இந்த ப்ரம்மி ஆயில் நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். இதை ஒரு பத்து சொட்டு எடுத்து உங்களுடைய உச்சந்தலையில் நல்லா ஒரு பத்து நிமிடம் லேசான மசாஜ், ஸ்கேல்ப் மசாஜ், கையில் எடுத்துகிட்டு விரல்களில் தொட்டு விரல்களில் தொட்டு ஸ்கேல்பில் மசாஜ் பண்ணணும். இப்படி ஸ்கேல்பில் மசாஜ் பண்ணுறதன் மூலமாக கொஞ்ச நேரத்தில் நல்ல ஒரு சூதிங் எஃபெக்ட் கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட தூக்கத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுது. முடி சம்மந்தமான பிரச்சனை இருப்பவர்கள் ஸ்கேல்ப் மசாஜுக்கான ஒரு அருமையான இயற்கை மருந்து இந்த ப்ரம்மி தைலம். அதே மாதிரி இந்த ப்ரம்மி ஆயிலுக்கு இன்னொரு அருமையான பெனிஃபிட் என்ன அப்படின்னா உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. நிறைய பேருக்கு ரொம்ப உடல் வெப்பம் வர, எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் எனக்கு சூடு தான் சொல்கிறாங்க. ரொம்ப வெளியில் அலைச்சலாக இருக்கிறவங்க, ரொம்ப நீண்ட நேரம் வந்து டிரைவிங்கில் இருக்கிறவங்க, குறிப்பாக இந்த ஸ்மார்ட் ஃபோனே லாங் டைம் யூஸ் பண்ணும் பொழுதே உடல் வெப்பம் அதிகமாகுது. ஸோ இந்த மாதிரி உடம்பு வெப்பம் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு தினமும் இரவில் இந்த ப்ரம்மி எண்ணெய் எடுத்து தலையில், குறிப்பாக உச்சந்தலையில் வச்சு கொஞ்சம் நேரம் ஸ்கேல்ப் மசாஜ் பண்ணிங்களாலும் உங்கள் உடல் வெப்பம் குறையிறது உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த ப்ரம்மி எண்ணெயை இப்போ நம்ம தலையில் தேய்ப்பதற்கு மட்டும் இல்லாமல் மற்ற பயன்பாடுகளுக்கு இதை பயன்படுத்த முடியும். ஏன்னா அது ஏழு பொருட்கள் இருக்குது, குறிப்பாக நல்லெண்ணெய் மற்றும் பால் இதில் ப்ராசஸ் பண்ணது. ஸோ நீங்கள் நார்மலாக எண்ணெய் குளியல் பண்ணுறவங்களா இருக்கிறீங்க, வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் குளியல் பண்ணுவீங்க அப்படின்னாலும் அந்த எண்ணெய் குளியலுக்கு இந்த எண்ணெய் பயன்படுத்தலாம். வெறும் நல்லெண்ணெய் தேய்ப்பதை காட்டிலும் இது அதிமதுரம், சந்தனம், கோஷ்டம் மற்றும் வல்லாரை இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்கின்னுக்கும் நல்ல ஒரு அருமையான ஒரு தேஜஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. அதே மாதிரி உடல் வெப்பத்துக்காக மற்ற இடங்களில் சிலவங்க எண்ணெய் பயன்படுத்துவாங்க. அதாவது உள்ளங்காலில் எண்ணெய் வச்சுக்கிறவங்க, தொப்புளில் எண்ணெய் வச்சுக்கிறது, அந்த மாதிரியான பழக்கம் இருப்பவர்கள் இந்த ப்ரம்மி எண்ணெயை நீங்கள் உள்ளங்கால் மசாஜ் பண்ணுறதுக்கும் உடல் மற்ற பகுதிகளில் இந்த எண்ணெய் அப்ளை பண்ண நினச்சாலும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். குறிப்பாக எண்ணெய் குளியலுக்கு உகந்த ஒரு எண்ணெய் இந்த ப்ரம்மி ஆயில். ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த ப்ரம்மி எண்ணெய் இருக்கக்கூடிய சித்தா ஆயுர்வேத மெடிக்கலில் கிடைக்கும். சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா ஒரு லிங்க் கீழே கொடுக்குறேன், அந்த லிங்க்கில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான் இது, நூற்றி அறுபது ரூபா தான், ப்ளஸ்ஸு ஷிப்பிங் சார்ஜஸ் இருக்கும். இதே வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு ஆஃபரில் இந்த பிரம்மி மாத்திரையோடு எடுக்கும் பொழுது ஒரு காம்போ மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த பிரம்மி மாத்திரைங்கிறது ஒன்றும் இல்லை, வல்லாரை மாத்திரை தான். இதுவும் தூக்கமின்மை பிரச்சனை இருப்பவர்கள், ஞாபக மறதி இருக்கிறவங்க, அண்டு வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஸ்ட்ரெஸ் அண்ட் டென்ஷன் ஆகிறவங்களுக்கு இந்த வல்லாரை மாத்திரை காலை ஒன்று இரவு ஒன்று உணவுக்கு பின், இது சத்து மாத்திரை தான். காலை இரவு உணவுக்கு பின் எடுத்துகிட்டு வரலாம். வெந்நீர்லையோ அல்லது பால்லையோ எடுத்துகிட்டு வந்தால் நல்ல எஃபெக்ட் இருக்கும். ஸோ இது எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய மன அமைதி மற்றும் ஒரு அருமையான நர்வ் டானிக், நம்மளுடைய நரம்புக்கான ஒரு அருமையான ஒரு டானிக். நரம்பு தளர்ச்சி இருப்பவர்கள் கூட இந்த பிரம்மி நம்ம அட்வைஸ் பண்ண முடியும். எனவே தூக்கம் சம்மந்தமான பிரச்சனை இருப்பவர்கள், மனநல சம்மந்தமான பிரச்சனை இருப்பவர்கள் காலை ஒன்று நைட் ஒன்று இந்த சத்து மாத்திரை பிரம்மி மாத்திரையும், இரவில் வந்து இந்த பிரம்மி ஆயில் பயன்படுத்த ரெண்டு காம்போவாக அந்த லிங்க்கில் வந்து உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தூக்கமின்மைக்கான நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அந்த தூக்கமின்மை எப்படி நீங்கள் அட்ரஸ் பண்ணணும், தூக்கமின்மைக்கு மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுலேருந்து எப்படி வெளியில் வருது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வீடியோக்கள் ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறோம். அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். எனவே இந்த பதிவை, இந்த பிரம்மி தைலத்தை மிஸ் பண்ணாதீங்க, அது கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்குது. இதை தூக்கமின்மையினால் பாதிக்கப்பட்ட அல்லது கன்ஃபியூஸ்டாக வீட்டில் யாருக்கா இருக்காங்க அப்படின்னா, குறிப்பாக கொஞ்சம் வயதானவர்கள், அவர்களுக்கு இந்த பிரம்மி தைலம் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.